ஹாய் ஹலோ, இனிய காலை வணக்கம். Welcome my family. நம்ம இன்றைக்கி என்ன பிளாக் பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி மிளகு ரசம். ஓகேவா? மிளகு ரசத்துக்கு என்னென்ன வேணும்னு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், புளி பாருங்கள் தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், காரத்துக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேன், பூண்டு பாருங்கள் நல்லா ஒரு பெரிய சைஸ் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம வந்து மிளகு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இவ்வளோ மிளகு மிளகு ஜீரகம் சேர்த்த போகிறது கிடையாது. இதில் பாதி இதில் பாதி தான் சேர்த்த போகிறோம். நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது என்ன பண்ணணுன்னா, நம்ம மிளகு ஜீரகம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா? பாருங்க, மிளகு ஜீரகம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இதில் மிளகு ஜீரகம் மிளகு ரசம் அப்படிங்கும்போது நமக்கு மிளகு ஜீரகம் தான் அதில் அதிகம் இருக்கணும். காரத்துக்கு ஏற்ற மிளகா எடுத்துக்கலாம். மிளகா வந்து இவ்வளோ எடுத்துருக்கோமா, கொஞ்சம் காரத்துக்கு போட்டு அரைச்சிட்டு மீதி வந்து நம்ம வந்து கிள்ளி வந்து தாளிச்சிக்கலாம். ஓகேவா? பூண்டு போட்டுக்கலாம். மிளகு ரசம் வந்துங்க மிளகுக்கு உண்டான விருந்தும் இல்லை, மிளகுக்கு உண்டான மருந்தும் இல்லைன்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. ஓகேவா? மிளகு ரசம் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. மிளகு அன்னாடும் ஒரு ஒரு ரெண்டு மிளகு மூணு மிளகு நல்லா மென்று முழுங்கினாவே உடம்புல இருக்கிற பாதி நோவு வந்து அந்த மிளகு வந்து குறைச்சிருமாமா. மிளகுக்கு அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். மிளகு வந்து அவ்வளோ நல்ல ஒரு பொருளுங்க. மருத்துவ குணம் நிறைஞ்ச பொருள் மிளகு. மிளகு வந்து நம்ம பெரும்பாலும் அதிகம் எடுத்துக்கிறது இல்லை, ஆனால் வந்து நிறைய எடுத்துக்குங்க. மிளகு ரசம் வந்து இந்த மிளகு ரசம் பாருங்கள், நான் இப்போ வைக்க போகிறேன். இந்த மிளகு ரசம் வந்து நீங்கள் அடிக்கடி வாரத்தில் ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு ரெண்டு தாட்டி மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டாவே உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புலேருந்து எல்லாமே வந்து கரைச்சி விட்ருங்க. மிளகுக்கு அப்படியாப்பட்ட ஒரு மருத்துவ குணம் இருக்குது. உடம்புல உடம்புக்கே எதிர்ப்பு சக்தி அதிகம் கொடுக்குற கொடுக்குற தன்மை இந்த மிளகுக்கு இருக்குது. அதனால் மிளகு ரசம் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து மிளகு ரசம் வச்சு சாப்பிட்றேங்களா, விடிஞ்சு வந்து பார்த்தா அப்படியே ஒரு பத்து கிலோ என்னோடய உடம்புலேருந்து வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்குங்க. அப்படியே காற்று மாதிரி இருக்கும் என்னோடய உடம்பு. ஏன்னா வந்து நான் அடிக்கடி வந்து மிளகு ரசம் நான் வந்து வைப்பேன். அப்புறம் சளி எவ்வளோ சளி இருந்தாலுமே சரி எல்லாமே வந்து கரைச்சி விட்ரும். நெஞ்சு சளி இந்த மாதிரி, ஆனால் வருஷம் பூரா சளி இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்களா, அவங்களாம் வந்து வாரத்துக்கு ஒரு முறை மிளகு ரசம் சாப்பிட்டே ஆகணுங்க. நாம் வந்து புளி ரசம் செய்கிறோம்ல, அதே சேம் தான் இது வந்து. என்னன்னா அது புளி ரசத்துக்கு நம்ம எல்லாம் கரைச்சி செய்வோம். இது வந்து எல்லாம் மிக்சியில் அடித்து நம்ம தாளிச்சு விட போகிறோம். அதுதான் வந்து டிஃப்ரெண்ட். அதுதான் ஒரு நாளைக்கு மிளகு ரசம் எடுத்துக்கலாம், புளி ரசம் புளி ரசம் வந்து தினமும் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். மிளகுல அவ்வளோ சத்து இருக்குங்க. சரியா? நான் வந்து மிளகுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அது என்ன கதைன்ட்டு நம்ம சமைச்சிட்டே சொல்கிறேன், சரியா? நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து விழுது விழுது வந்து அரைச்சாச்சு. ஓகேவா? மிளகு ரசத்துக்கு நம்ம விழுது அரைச்சாச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். தண்ணி வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேவா? ம் பாருங்கள், இந்த மாதிரி வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா மஞ்சள் சேர்த்த போகிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள், உப்பு, தேவையான அளவு வந்து உப்பு. இப்போ வந்து இது வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். இது வந்து கடைசியாக தாங்க கொதிக்கணும், அதனால் வந்து நல்லா கொதிக்க வைக்கலாம். ரசம் நல்லா கம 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 கமன்னு வாசனை சூப்பராக இருக்குங்க. வீடே மணக்குது மிளகு ரசம். ஒரு பக்கம் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் மிளகு ரசம் ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் வெண்டைக்காய் பொரியலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? ஓகே, நான் ஒரு கதை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். ஓகேவா? இது வந்து மேலெல்லாம் இதாக இருக்குல்ல, அதனால கெவுலிங்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால மூடி போட்டே வைக்கிறதா இருக்குது. இந்த மாதிரி மூடி போட்டே நம்ம வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால மூடி போட்டே வச்சுருக்கேன். அந்த கதை வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகே, அந்த கதை என்னன்னு நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். ராஜாக்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ராஜாக்கள்லாம் வந்து மாதத்துக்கு ஒரு தாட்டி இல்லை வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து அவங்களோட குறையெல்லாம் கேட்கணும்னு சொல்லி அவங்கள பார்க்கணும், அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாமா. அப்போ வந்து ஜனங்கள்லாம் வந்து ராஜாவை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். அப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்களாம், ராஜா பார்க்க ஒரு போ ஒரு அஞ்சு நிமிஷங்கும் போது ஒரு பத்து நிமிஷங்கும் போது என்ன பண்ணுவாங்களாம், மிளகு, திப்பிலி, சுக்கு இது வந்து என்ன பண்ணுவாங்களாம், சும்மா ஒரு ஒரு சிட்டிகை ஒவ்வொரு சிட்டிகை மட்டும் கொடுப்பாங்களாம். ராஜாவை பார்க்க போகிற அத்தனை பேருமே மந்திரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே சரி, அந்த அது வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்து ராஜாவை பார்க்க போகணுமா எப்பயுமே.
ஏன்னா வந்து அது ராஜா, அவர் வந்து நாட்டுக்கு ராஜா இல்லையா, அவருக்கு எதுவும் இதாகக்கூடாது, அவருக்கு வந்து உடம்பு முடியலன்னா மக்களை எப்படி காப்பாற்றுவார், அதனால என்னன்னா அவருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இப்போ நம்ம போய் பே மக்கள் வந்து அவர்கிட்ட பேசுறதுனால அதனால அவருக்கு எதனாவது நோய் தொற்று இதாயிருமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த திப்பிலியும் மிளகு சுக்கு இது மூணும் சும்மா ஒவ்வொரு சிட்டிக்கு மட்டும் கொடுப்பாங்களாம். அதை வந்து மென்று முழுங்கிட்டு அப்புறமேல் வந்து ராஜா பார்க்க உள்ள வந்து அலோவ் பண்ணுவாங்களாமா பண்டைய காலத்தில். அது வந்து என்னன்னா அதை நீ அதை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்கள வந்து நீ வந்து ராஜாவை பார்க்க உனக்கு அனுமதி கிடையாது, நீ வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அமுச்சிருவாங்களாமா. அது யார் முழுசாக வந்து சாப்பிட்டு முழுங் முழுங்கிட்டு போகிறாங்களோ அப்போ போயிட்டு ராஜா கிட்ட பேசும்போது ராஜாவுக்கும் எந்த ஒரு நோய் தொற்றும் ஏற்படாது. சா அதை சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஏதோ ஒரு நோய் தொற்று இருந்தால் கூட அந்த மிளகு திப்பிலி சுக்கு சாப்பிட்றதுனால அது வந்து நல்லாயிருமாமா, உடம்பு வந்து கிளியர் ஆக்கி விட்ருமா. அந்த நோய் தொற்று இருந்தால் கூட அந்த பொருள் வந்து இது பண்ணி விட்ருமா. எதுக்கு நான் வந்து இந்த கதை வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டா, இந்த மிளகு திப்பிலி வந்து சுக்கு இதில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வந்து நிறையா அமைஞ்சிருக்கு. ஓகேவா? அது வந்து இப்பத்தி ஜென்ரேஷன் இப்பத்தி காலத்தில் யாருமே அதெல்லாம் வந்து விரும்புறது கிடையாது. ஒரு பேக்கெட் வாங்கணும், டக்குன்னு பிரித்தோம் கொட்டணும் வேலையை முடித்தோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் அப்படி தான் இருக்கிறோம். நானே அப்படி தான் இருக்கேன். ஓகேவா? ஆனால் வந்து நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து சொல்லணும், முடிஞ்ச அளவுக்கு வந்து சொல்லணும். நிறையா நம்ம பசங்களுக்கு என்ன தெரியுமா பண்ணுறோம், ஃபோனு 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 ஃபோனுன்னு ஒன்று வந்ததும் போதுங்க, ஃபோனு தான் உலகமே ஆயிடுச்சு. ஃபோனு இல்லைன்னா உலகமே இல்லைன்னு தான் இருக்குது இப்போ இப்போத்தி இதுக்கு. அப்போல்லாம் என்னங்க, டிவி எங்கேயோ ஒரு டிவி இருக்கும், அது மட்டும் தான் நம்ம பார்ப்போம். அந்த டிவி பார்க்குறதுக்குன்னே நம்ம மெனக்கட்டு அந்த எங்கே டிவி இருக்கோ அங்கே நம்ம போவோம். ஓகேவா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ஃபோனு வீ ஒரு வீட்டுக்கு அஞ்சு ஃபோன் பத்து ஃபோன் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பசங்கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் கொடுக்கறத நிறுத்திட்டு புக்குங்க நிறையா படிக்க சொல்லுங்கள். புக்ஸில் இல்லாத ஒன் விஷயமே கிடையாதுங்க. சரியா? என்ன விஷயம்னாலும் அந்த புக்ஸுங்களை தான் இருக்குது. அதுங்க அந்த ஃபோனை பார்த்து யூஸ் பண்ணுற நேரம் அந்த புக்குங்க வந்து வாசிக்கிற இதே அதுங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிந்தனை கொடுக்கும், நல்ல மூளை நல்ல செயல்படும். சரியா? அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேங்க. நீங்கள் இது தப்பாக இருந்தால் நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம், இல்லை இது ரைட்டு அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சாப்பாடாக கொடுங்க, நல்ல ஹெல்த்தியான பொருளாக கொடுங்க. சரியா? நம்ம வந்து டக்குன்னு நூடுல்ஸ் வாங்குகிறோம், கொட்டுறோம், செய்கிறோம், பண்ணுறோம். ஒரு தோசை மாவு ஒரு ஒரு வாரத்துக்கு ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம், நம்ம பாட்டுக்கு எடுக்கிறோம், ரெண்டு தோசையை ஊ ஊற்றுறோம், சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்லை நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னு ஊட்டி விட்றோம். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கல, நம்ம பசங்களை நம்ம எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தாங்க நமக்கு வந்து மெயினான ஒரு விஷயம்.
உங்கள் இந்த கதையை சொல்லி உங்கள் டைம் டைமை வந்து வேஸ்ட் பண்ணியிருந்தா ரொம்ப சாரி, ஓகேவா? இது வந்து என்ன எனக்கு தெரிஞ்ச கதை. அதை தெரிஞ்ச கதைனா எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து என்னோட ரியல் ஹீரோ. அவர் வந்து இந்த மாதிரி வந்து கதைங்கெல்லாம் வந்து சொல்லுவார், இப்படி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவார், ஓகேவா? எங்களுக்கு தெரியாத தெரியலனா கூட அவர் சொல்கிறத வந்து ஓ இந்த மாதிரியா அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து புரிஞ்சுப்போம், ஓகேவா? அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால் நான் இதை வந்து இந்த கதையை வந்து நான் சொன்னேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ வந்து மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ அதை வந்து தாளிக்க போகிறோம். ஒரு பக்கம் வெண்டைக்காய் ரெடி ஆகிட்டுருக்கு, வெண்டைக்காய் பொரியலுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. மிளகு ரசத்தை வந்து நம்ம தாளிச்சிடலாமா? கொஞ்ச நேரம் கடுகு, கிள்ளி வச்ச வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். நம்ம வச்சுருக்க மிளகு ரசத்தில் இதை சேர்த்திடலாம். இவ்வளோதாங்க, மிளகு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம்ல, அது வந்து இந்த வெண்டைக்காய் வந்து இந்த வளவளப்பான தன்மை வந்து போகிறதுக்கோசரம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டோமா அந்த வளவளப்பு தன்மை வந்து இருக்காது. இந்த வளவளப்பாக இருக்குல்ல, அது வந்து பாருங்க இருக்காது. இந்த மாதிரி ஒரு பக்கம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு வெண்டைக்காய் தாளிச்சிடலாம், ஓகேவா? வெண்டைக்காய் பாத்திரம் எடுத்தாச்சு, எண்ணெய் காஞ்சிடுச்சு, நல்லா பொரியுது. நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க வெங்காயம்லாம் சேர்த்துக்கலாம்.
சரி, வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வெண்டைக்காய்க்கு வந்து உப்பு முதலே சேர்த்து வச்சுங்க, உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்லை. ஓகேவா? தண்ணியெல்லாம் இதுக்கு தெளிக்கக்கூடாதுங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் மட்டும் வச்சுட்டிங்களாவே இந்த வெண்டைக்காய் வந்து வெந்துடும். இதுக்கு தண்ணி தெளிச்செல்லாம் வேக வைக்கணும்னு தேவையில்லை. ஐ இதில் வைக்காமல் சிம்மில் வச்சுட்டிங்களாவே நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து வெண்டைக்காய் ரெடி ஆயிடும். வெண்டைக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதோட நம்ம வந்து திருகி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். ம் ஓகே, வெண்டைக்காய் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கோவக்காய் எடுத்திருக்கோம். ஓகேவா? பாருங்கள், கோவக்காய் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கோவக்காய் வந்து சில்லியாக வந்து பொரிக்க போகிறோம். சரியா? இந்த கோவக்காய் வந்து என்ன நன்மை தெரியுமா பண்ணுங்க, குடலில் இருக்கிற புழு இருக்குல்ல, குடல் புழு வந்து இந்த கோவக்காய் வந்து வெளியேற்றிருமா. இந்த கோவக்காய்க்கு இந்த கோவக்காவோட கசப்புத்தன்மை வந்து இந்த குடலில் இருக்கிற புழுக்கள் வந்து வெளியே நமக்கு வந்து நீக்கிருமாமா. அதுக்கு தான் இந்த கோவக்காய். ஓகேவா? இன்னும் நிறையா நன்மைகள்லாம் போய் வயிற்றுக்குள்ளே பண்ணும். ஆனால் எனக்கு வந்து தெரிஞ்சது இந்த குடல் புழுக்கள் இருக்குல்ல, அந்த புழுக்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ இந்த கோவக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இந்த கோவக்காய் வந்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கோவக்காய் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம். இந்த கோவக்காவை இதில் பொரிச்சிக்கலாம். மேலே தெளிக்குது.
இந்த மாதிரி பாருங்கள், கோல்டு கலரில் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துக்கலாம். கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, பாருங்கள், மிளகாத்தூளும் உப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து என்னென்னா மேலே நம்ம வந்து தூவி விட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஓகே, நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். எனக்கு வேறு ஒர்க்குக்கு ரொம்ப டைம் ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். ஓகே,
ஹாய், நம்ம ஃபைனலாக வந்து ஒர்க்குக்கு ரெடி ஆயாச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்புறது தான். ஏன்னா டைம் வந்து ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சு. நம்ம பத்து மணிக்கெல்லாம் ஒர்க்குக்கு கிளம்பிடணும். ஓகேவா? இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஹாய் ஹலோ, ஃபைனலாக வந்து நம்ம சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். மிளகு ரசம், வெண்டைக்காய் பொரியல், கோவக்காய் வறுவல். ஓகேவா? நாம் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு நான் சொல்ல போகிறேன். சரியா? எப்படி தெரியலையே. ம் வா, மிளகு ரசம் நல்லா காரமாக சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய்க்கு உப்புலாம் கரெக்டாக இருக்குது. கோவக்காய் சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன கதையை வந்து எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மறக்காமல் வீடியோக்குள்ளே போய் எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.